நமஸ்காரம், குருஜி வேலா பேசுகிறேன். மகர ராசியை பற்றி கடந்த ஐந்தரை வருடமாக மகர ராசிக்காரர்கள் இந்த சனியின் பிடியில் சிக்கி பலவித இன்னல்களுக்கும் துன்பங்களும் ஆளாயிருப்பாங்க. சாதாரண மனிதரிலிருந்து மிகப்பெரிய பெரிய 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 தொழில் நிறுவனங்களுடைய தலைவர்கள் கூட மிகப்பெரிய பணச்சிக்கல்ல மாட்டியிருக்கிறாங்க. கோர்ட்டு கேஸுன்னு அலையிறாங்க. லிட்டிகேஷன் ப்ராப்பர்ட்டியை வாங்கிட்டு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. மனைவி கணவனுக்குள்ள சண்டை, காதலன் காதலிக்குள்ள சண்டை. மகர ராசி நேயர்களை சொல்லா வண்ண துயரத்தை அடைஞ்சிக்கிட்டு இருந்தாங்க இந்த ஐந்து வருடமா. இப்போ குரு பெயர்ச்சியாகி ஒரு பத்து இருபது நாள் தான் இருக்கு. இந்த குரு பெயர்ச்சியானதால அந்த பழைய துன்பங்கள்ல இருந்து விடுபட்டு கொஞ்சம் கொஞ்சமா வேற நிலை நல்ல நிலையை அடைவாங்க. இருந்தாலும் இன்னும் இரண்டு வருடம் சனியின் பிடியில தான் அந்த மகர ராசிக்காரர்கள் இருக்கிறாங்க. மகர ராசிக்காரர்கள் மிக வருத்தமான ஒரு சூழ்நிலை அடைஞ்சிருக்காங்க. இதுல வந்து ஒன்றே ஒன்று, இந்த ஏழரை காலங்கள் என்ன செய்து அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். ஒரு மனிதன் தன் வாழ்க்கையில செய்த முப்பது வருடம் செய்த நன்மை தீமைகளுக்கு ஏற்றவாறு இந்த ஏழரை காலங்கள் மூவ் ஆகும். நம்ம பெரிய தவறுகளை நம்ம செஞ்சிருந்தோம்னா தண்டனை அதிகமாகும். சனிங்கிற ஒரு ஜட்ஜ், நீதிபதி. நீங்க கடந்த முப்பது வருட காலமா எந்த தவறும் செய்யாம இருந்தீங்களா, ஏழரை உங்களுக்கு எந்த பாதிப்புமே ஏற்படுத்தாது. உண்மை பேசுபவன், நேர்மையாக வாழ்பவன், மற்றவங்களை மோசடி செய்யாதவங்களாம் எந்த தொந்தரவும் அவன் சர்வசாதாரணமாக அந்த ஏழரை நிலையை கடந்துடுவான். ஆனால் தவறு செய்தவன் அனைவருமே இந்த ஏழரை காலங்கள் தண்டனையை கண்டிப்பாக அனுபவிப்பார்கள். எப்படி அனுபவிப்பார்கள்? முதலில் அவர்கள் செய்வதே விரயம், பண விரயம், மன ரீதியான உளைச்சல், ஏமாறுதல். இப்போ எம்எல்எம் கம்பெனி நம்பி இன்வெஸ்ட் பண்ணி ஏமாந்துறாங்களா, அந்த மாதிரி ஏமாந்து பெரிய துன்ப கடலில் நீந்துறவங்கள நான் இப்போ பார்த்துருக்கேன். ரீசெண்டாக நிறைய பேர் லட்சக்கணக்கில் கொண்டு போய் இழந்துருவாங்க. ஆன்லைன் மோசடிகளில் போய் சிக்கிக்குவாங்க. இந்த மகர ராசிக்காரர்கள் ஆன்லைன் மோசடியில் நிறைய சிக்கி கடன் பிடியில் சிக்கி கிரெடிட் கார்டை போட்டு தேவையில்லாமல் நிறைய வாங்கி கட்ட முடியாமல் தவிச்சு ஸ்டேஷனு கோர்ட்டுன்னு அலையிற நேரம். ஏதோ ஒரு காரணத்திற்காக அந்த மகர ராசி நேயர்கள் கடந்த ஐந்து வருடத்துல பார்த்தா அதிகமாக அவங்க கோர்ட்டு ஸ்டேஷன் தான் சுற்றிட்டு இருப்பாங்க. டைவர்ஸ் நோட்டீஸ் விடுறது, டைவர்ஸ் பண்ணுறது, பிரிவுக்கு காரகன் சனி, யாரையுமே பிரிச்சிருவார். தேவையில்லாமல் பிரித்து நண்பர்களை பிரிச்சிருவார், மனைவி மக்களை பிரிப்பார், காதலன் காதலியை பிரிப்பார், தொழில் ரீதியான கூட்டாளிகளை பிரிப்பார். ஸோ பிரிவுக்காரகன் சனினால அதை பிரிவை ஏற்படுத்துவார். ஸோ நீங்கள் விட்டு கொடுத்து போகிறதுனாலையும் எந்த தொந்தரவுகளில் சிக்கிக்காமல் இருந்தாலும் கொஞ்சம் பிடியிலிருந்து தப்பிக்கலாம். ஏழரை காலங்களில் எப்பேற்பட்ட மகான் என்னை போன்ற குருநாதர்கள் கூட தீர்வு செல்ல சொல்ல முடியாத ஒரு விஷயம்.
அந்த தண்டனை தண்டனையாக தான் இருக்கும். அவ்வளோ சீக்கிரம் அதுலேருந்து வெளியே வர முடியாது. இப்போ குரு ஒரு வருடத்துக்கு சாதகமாக இருக்கனால ஃபினான்ஷியல் தொந்தரவுலேருந்து வெளியே வந்து அந்த கோர்ட்டு கேஸ்லேருந்து வெளியே வந்து நல்ல நிலையை அடைவாங்க. சத்துருக்களின் தொல்லை அதிகமாக இருக்கும். சக்கு சத்துருக்களை ரொம்ப தூண்டி அவங்களுடைய மனவேதனைக்கு ஆளாகக்கூடாது. சனியின் பிடியிலிருந்து இவங்க விலகிறதுக்கு வெள்ளிக்கிழமை இரவு கருப்பு துணியில கருப்பு எல்லை வைத்து தலையணையில் வைத்து சனிக்கிழமை தீபம் போடணும். நல்ல எண்ணெய் போட்டு போட்டிங்கன்னா இதுலேருந்து ரிலீஃப் ஆகிடும். மகர ராசிக்காரர்கள் துயரத்திலிருந்து வெளிப்பட இறையருளால் வெளிப்பட ஒரே வாய்ப்பு தான், வேறு எதுவும் கிடையாது.